முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தந்தை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. எப்பவுமே நாள் கோள் இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் எதுவுமே செய்யாது கவலைப்பட வேண்டாம்னு சொன்னால் அது இறைவன்கிட்ட மட்டும்தான். அதனால் இந்த நாளும் கோளும் நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த நாளை பார்க்கக்கூடிய விஷயங்கள் பஞ்சாங்க குறிப்புகள்லையும் கோள் எப்படி இருக்குது நமக்கு அப்படிங்கிறதை தெரிந்து கொள்றதுக்கு நம்ம ராசி பலன்லையும் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஆன்மீக தகவலும் உங்களுக்கு உதவிகரமாக இருந்துட்டு இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நிறைய பேர் மேட்ரிமோனிக்காக கால் பண்ணிட்டு இருக்க. ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ இலவசமாக நடந்து கொண்டிருக்கு. இது உங்களுக்கு ரொம்ப பயன் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். சரி, இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி இதோ நம்ம பார்ப்போமே. 2/5/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 19ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:40 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய திதி மாலை 3:16 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அனுஷம் மாலை 6:40 வரை, பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே அம்பாளுக்கு ரொம்ப உகந்த அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பூஜை புனஸ்காரங்க வீட்டில் வந்து ரொம்ப மங்களகரமான அந்த சுவாமி நிலைகள்லாம் வச்சுருப்பீங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், வாஸ்து பார்க்க அங்கே போயிருந்தேன். அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே எனக்கு ஒரு பெரிய அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே ஒரு பெரிய ஆனந்தம், பெரிய மகிழ்ச்சி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் 4 பேரும் 4 இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுன்னு இருக்கா. ஒருத்தர் மிருதங்கம், ஒருத்தர் வந்து வயலின்னு, ஒருத்தர் வந்து பாட்டு, ஒருத்தர் வந்து அந்த கீபோர்ட் மாதிரி கற்றுன்னு இருக்காங்க. இன்னும் நிறைய தபையில அந்த மாதிரி நிறையா விஷயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பாட்டும் பாடுறார், ப்ளஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிக்கிற பெரிய விஷயம். அப்போது வந்து உள்ளே கூட்டின்னு போனால் அந்த சுவாமி நிலைக்கு போனோடனே அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் வந்து இருக்குது. நித்திய பிரகாரம் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறார். முருகனுடைய வேல் இருக்குது, முருகனுக்கு நித்தியம் பூஜை பண்ணுறார். முருகனுடைய சின்ன விக்கிரகம் வச்சுட்டு இருக்கார், நித்தியமாக பூஜை பண்ணிட்டு இருக்கார். அடாடாடாடாடா, எவ்வளோ அற்புதமாக நம்ம வந்து அந்த தரிசனத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. அம்பாள் அவங்க குலதெய்வமெல்லாம் வச்சுட்டு அந்த படத்துக்கு புஷ்பம் அருமையாக போட்டு டெய்லி செம்பருத்தி, ஒருவேளை பூ கிடைக்கல அப்படின்னா செம்பருத்தியை வந்து அந்த நடுவில் எடுத்து அழகாக எல்லாத்தையும் கோர்த்து வச்சுருக்காங்க.
அந்த பூஜை அறைக்குள்ளே போகும்பொழுது அவ்வளோ ஒரு நறுமணமாக இருந்தது. வீட்டுக்குள்ளே வரேன் அவ்வளோ பாசிட்டிவ். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த வாஸ்து பார்த்து முடிஞ்சுட்டேன். உட்காந்து வாத்தியம் வாசித்தாங்க, ஒருத்தர் பாடினாங்க. அப்படியே உட்காந்து உண்மையாகவே எனக்கு அன்னைக்கு கிடைச்ச ஒரு பெரிய நல்ல நாள். எப்போவுமே நான் அந்த வாஸ்து பார்க்கும்போது டைம் டு டைம் வச்சுருப்பேன். இந்த டயத்து டு இந்த டைம் அப்படின்னு வச்சுருப்பேன். எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் போகிறது, 3 மணி நேரம் போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க சொல்கிறாங்க, Magesh நீங்கள் உட்காருங்க கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது எனக்கு. அவர்கள் கேட்டுட்டு நானே சொன்னேன், பேசாமல் உங்களை ஒரு 2-3 இடத்துக்கு இந்த கச்சேரிக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், இது எங்களுக்காக நான் கற்றுண்டது, நான் வெளியில் எங்கேயும் கச்சேரிக்கெல்லாம் போகிறதில்ல, எங்களுக்காக நாங்கள் கற்றுண்டது. வீட்டில் வந்து இந்த வாத்தியம் இருந்தால் நல்லதுன்னு சொன்னால் நானும் படிச்சிருந்தேன், அப்புறம் குழந்தைகளும் படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பாட்டெல்லாம் பாடினான். அந்த மாதிரி ஒரு பெரிய வரப்பிரசாதம் இது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது. நம்ம ஆன்மீக தகவலில் சொன்ன அத்தனை விஷயம் அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க. முன்னாடி யானைக்கண் படம் இருக்குது, வீட்டுக்குள்ளே போகும்போது கலசம் வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக அந்த சுவாமி ரூமில் பார்த்தா வேல் வச்சுட்டு இருக்காங்க, மகாலட்சுமி வச்சுட்டு இருக்காங்க. நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களை பண்ணுறாங்க. பெரிய சுட்டி அதில் பூ போட்டு வச்சுட்டு இருக்கா, இல்லை வந்து 8 காசு போட்டு வச்சுட்டு இருக்காங்க. சார் இதில் மேலே ஏதாவது இந்த வாஸ்து ரீதியாக ஏதாவது பண்ணணுமான்னு கேட்டாங்க. இன்னும் சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து சொன்னேன். ரொம்ப ஆனந்தம் அவர்களுக்கும். போனதில் எனக்கு ரொம்ப இஷ்டம். அந்த மாதிரி அந்த வீடே ஒரு குட் வைப்ரேஷனாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இறைவன் அந்த வீட்டில் குடியிருப்பார். அதுதான் உண்மையும் கூட. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதுக்குண்டான சிறப்புகள் பார்த்தா நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபம் வரும், பிரயாணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், முடியாத விஷயத்தை எடுத்து பண்ணுவீங்க. இதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும். நண்பர்கள் மூலமாக சில லாபங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். சில விஷயங்களில் இரிட்டேட் ஆனாலும் சில விஷயங்களில் பரவாயில்ல, யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லோர்களது நட்பு உங்களுக்கு உதவிகரமாக இருந்து கொண்டிருக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். டிஃப்ரென்ஸ் ஆஃப் சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகக்கூடிய நாளாக இன்றைய தினம் கூட இருக்குது. இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கேனும் நம்ம வந்து பணம் கொடுக்கணும், வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்களில் கரெக்டாக கட் அண்ட் ரைட்டாக இருந்துக்கோங்க. நம்பர் 1. நம்பர் 2, உங்களுடைய பொருட்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதை தவிர்த்து கொள்வது நல்லது. நம்பர் 2. நம்பர் 3 பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பொருளை எடுத்தோம், அந்த பொருளை அங்கேயே வைக்கணும். அதே மாதிரி நம்பர் 4, இது உங்களுக்கு எப்பவுமே ஏற்கனவே பழக்கம் இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன். நம்பர் 4 பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொண்டு போகிறோம், அதை திருப்பி பத்திரமா கொண்டு வரணும். ஏன்னா மறந்துட்டு வந்துடக்கூடாது. சார்ஜரு, ஃபோனு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்கள் விடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், மறதி, பலவிதமான யோசனைகளை இதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா மேஷராசி நண்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ஆர்மியில், நேவியில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. மேனேஜிங், ஒரு விஷயத்தை எடுத்து மேனேஜ் பண்ணுறதுல நீங்கள் கில்லாடியாக இருப்பீங்க.
மேஷராசி என்பர்கள் சொன்னால் உங்களுக்கு புரியாது, பட்டா புரியும் அப்படின்னு கரெக்டாக நீங்கள் சொன்ன மாதிரி நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு வறுமடி உண்டு. வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நிறைய சில விஷயம் பேசவே கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? விஷயத்தை முடிச்சுட்டு தான் பேசணும். அதுக்கு முன்னாடி பேசிட்டோம்னா போச்சு, அவளுக்கு வந்து ஆச்சரியம் போயிடும். வெயிட் பண்ணுங்க, அதை கரெக்டாக நகர்த்துறம் பாருங்கிற மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக நகர்த்தி அந்த காரியத்தை வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான தினமாக இருந்துருக்கும். அதே சமயத்தில் பெரிய பெரிய இடங்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள், மிகப்பெரிய நபர்கள்லாம் உங்களுக்கு பார்க்கும், வெளியிலேயே சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் உண்டு. உங்கள் கூட சேர்ந்தவர்கள் நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு தேவையான துணி மணி ஆடைகள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் உண்டு. சில பேர்லாம் சில சில ட்விஸ்டெல்லாம் பண்ணுவா, இப்படியாக்கும் அப்படி, எதையும் கண்டுக்க மாட்டேன் பார்ப்போம் அப்படின்னு. நான் எனக்காக வாழணுங்க, நான் மற்றவங்களுக்காக வாழ்ந்து என்னங்க பிரயோஜனம், என் ஃபேமிலிக்காக வாழணும், மற்றவங்களுக்காக இருந்து என்ன பிரயோஜனங்கிறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க, கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க. மற்றவங்க ஏதாவது தூண்டி விட்டா கூட அப்படியே முறுக்கினா கூட சில நேரம் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில நேரத்தில் ரொம்ப அப்படி தெளிஞ்சிருவீங்க. ஆஹா, இவங்க பாரு கரெக்டாக நம்மளுடைய இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்களே அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, அற்புதமான வழிபாடு. மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் நீங்கள் போட்ட கணக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கணக்கு கச்சிதமாக நடக்கும். ஒருத்தரை பற்றி கணிப்பீங்க, எக்ஸாக்டாக அதே மாதிரி இருந்துட்டு இருக்கும். அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். அப்படிங்க அப்பான்ற மாதிரி மிகப்பெரிய நபர்களை சந்திப்பீங்க. எல்லாம் இருக்குது, ஆனால் எங்கேயோ ஒரு மைனஸ் இருக்கேங்கிற ஒரு வருத்தங்கள் உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும். சில விஷயத்தை சொல்லுவேன், சில விஷயத்தை உள்ள முழுங்கிப்பேன். ஸ்கின் சம்பந்தமான உபாதைகள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பாட்டி தாத்தா அதே மாதிரி சொந்த பந்தங்கள் வயசானவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் தொழில் ரீதியான விரோதிகள் இருப்பாங்க. முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க. ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் மிதுனராசி நண்பர்கள் யதார்த்த விஷயங்களை பேச வேண்டாம். சில தடங்கல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு நேர பிரயாணம் வேண்டாம். சின்ன விஷயத்துக்கு கோவிச்சுக்க வேண்டாம். ஒன்று விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் துர்கை வழிபாடு, அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு ஒரு பக்கத்தில் விரயங்கள் இருக்கும், ஒரு பக்கத்தில் பிரயாணம் பண்ணுறவங்களுக்கு அது விரயமாக இருக்காது, லாபமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு, பஸ்ஸு, ட்ரெயின், அதே சமயத்தில் இன்றைக்கி வண்டி வாகனம் சம்மந்தமான, இன்றைக்கி வண்டி வாகனம் ஷெட்டுக்கு விட்ருக்கேன், அதனால் அதுக்கு வந்து செலவுகள் இருக்குது. இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்துக்காக இன்றைக்கி விரயமாச்சா நல்லது தான். இன்றைக்கி உங்கள் மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா நல்லது தான். கிரகநிலைகள் கரெக்டாக வேலை செய்யுது, கரெக்டாக உங்களுக்கு செயல்படுறதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணம், மேலே படிக்கிறதுக்காக பிரயாணம் ரொம்ப நல்லது தான். அப்பா என் பேரில் வாங்குறாரு, அப்பா நான் ஒரு பொருளுக்காக அப்பாட்ட காசு வாங்கியிருக்கேன், நல்லது தான். நான் அம்மாட்ட காசு வாங்கியிருக்கேன், நல்லது தான். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் விரயங்களாக, அது சுப விரயமாக ஏற்படக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். முடிஞ்சால் நீங்கள் இன்சூரன்ஸு, அதே சமயத்தில் இந்த வண்டிக்கு எதேனும் காப்பீடு, எலக்ட்ரிக் ஏதாவது கட்டணம் அப்படின்னு சொன்னால் அதை கட்டிடுறது, இது போன்ற விஷயத்துக்கெல்லாம் கடகராசி என்பர்கள் முயற்சி பண்ணிட்டேன்னா இந்த விரயங்கள் உங்களுக்கு ஒரு அதாவது யதார்த்த விரயமாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவமனையில் இருக்கிறவங்க வீடு திரும்புறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருந்துருக்கு. பாலிடிக்ஸில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தன்னொன்று நினைச்சா அதோடைய ஒரு விஷயங்கள் மாறி வரத்துக்குண்டானதாக இருந்து கொண்டிருக்கும். சில விஷயங்கள்ல வெற்றியும் உண்டு, சில விஷயங்கள்ல தோல்வியும் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நான் ஒன்று நினைச்சேன் இவ ஒன்று செயல்படுறாரேங்கிற எண்ணங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட சில குறைகளை நீங்கள் காண்பீங்க, இல்லை அவங்க உங்ககிட்ட குறைகளை காண்டி சின்ன விதமான கிளாஷஸ் எல்லாம் அப்பப்போ வந்து போகும். பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நல்லது நடக்கும். படிப்பு உங்களுக்கு துணை நிற்கும். பிஹெச்டி ஹோல்டர்ஸாக இருந்துட்டு இருக்கவங்க, அதே மாதிரி நிறைய படிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். லைப்ரரி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த உடம்புக்கு நோய் வந்துருச்சுன்னா ஒரு பெரிய மருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க. மருத்துவமனைக்கு போகிறது ஒரு மருந்தாக நமக்கு கிடைக்கும். ஆனால் மனதுக்கு நோய் பார்த்தீங்கன்னா லைப்ரரின்னு சொல்லுவாங்க. அந்த வாக்கியங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி லைப்ரரிக்கு போய் உட்காந்தீங்கன்னா புஸ்தகம் படிச்சாலும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய விஷயம் நீங்கள் நினைச்சது நடக்கும் பாருங்களேன். டக்கு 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 டக்குன்னு காரியங்கள் நடக்கும். தடங்கள் கூட உங்களுக்கு லாபமாக போயிடும். அப்பாடா நல்ல விஷயம் சொன்னேல அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்துல பல விஷயங்கள்ல மன திருப்தி அடைவீங்க. பெரியவர்கள் சொன்னது அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. அது உங்க லைஃப்ல கண்டிப்பா இருந்துன்னு இருக்கும். இவாளை பகச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இவா நட்பு கூறி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. Because எனக்கு காரியம் ஆகணுமேங்கிறதுல தெல்ல தெளிவாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கும். சில விஷயங்கள் பேசுவேல், சில விஷயங்கள் உறவாடுவேல், சில விஷயங்கள் சொல்லுவேல், சில விஷயங்கள் தெரியலனா கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சிம்மராசி இன்னைக்கு ரொம்பவுமே நன்றாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சரி, கணவன் மனைவிக்குள்ள பார்த்துட்டீங்கன்னா ஒற்றுமைகள் கூடி வரக்கூடிய நாள். அன்பு, குழந்தைகள், அதே மாதிரி குடும்பம், வீடு கட்டுறது, பூர்வீக சொத்து, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒருவேளை யாருக்காவது பிரச்சனை இருந்ததுன்னா அவ ராசி நட்சத்திரம் பார்த்துக்கோங்க. இன்றைய தினத்துல சிம்மராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடுங்க. அமோக பலன்களை தரும் வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு கிரகநிலை இன்றைய தினத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள், பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, கூட்டு தொழில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன ஈகோ ப்ராப்ளங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீயா நானா, உங்கள் வீடா எங்கள் வீடாங்கிறதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும். அதெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. அதே சமயத்தில் தொழிலில் டக்குன்னு ஒரு விஷயங்கள் அப்படியே பெண்டிங் இருந்துட்டு இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள். வீட்டில் வந்து ரொம்ப சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய தினம். அந்த சந்தோஷம் அவாட்டே இல்லைன்னா கோவப்படுவேன். நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை சொன்னால் அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னிராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் நட்பின் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். துணி ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
மற்றவங்க திட்டினா கூட ஏற்றிப்பேன் இன்றைய தினத்தில், ஏன்னா you are happy அப்படிங்கிற மாதிரி. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டல் அப்படின்னு சொன்னால் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் டிரான்ஸ்போர்ட், அதே மாதிரி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்மந்தமான கெமிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. துளாராசி நண்பர்கள் நிறைய நினைச்ச விஷயங்கள் நடக்கும். பர்ஃப்யூம் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் துளாராசி நண்பர்கள் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஸ்கின் சம்மந்தமான உபாதை வரும், கவனமாக இருக்கணும். அலர்ஜிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்ன சாப்பிட்றது என்ன சாப்பிட வேண்டாங்கிறதுல தெளிவாக இருக்கணும். மறைமுக எதிரிகள் இருப்பார்கள், கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன விஷயங்கள், பணத்தை வெளியில் எடுக்கும்போது, செயினை போட்டுட்டு இருக்கும்பொழுது, வெளியில போய் பப்ளிக்ல இருக்கும்பொழுது காஸ்ட்லியான பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. உங்களை பற்றிய விஷயங்கள் மற்றவர்கள் முன்னாடி, தெரியாத ஸ்ட்ரேஞ்சர்ஸ் முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிகராசி நண்பர்களே, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து வெளியில சொல்லவே முடியாது. அவ்வளோ தர்ம சங்கடங்கள் இருக்கும், மனசுக்குள்ளேயே போட்டுண்டு இப்படியே இருந்துட்டு இருப்பேன். யார்ட்டையாவது சொல்ல முடியாதாங்கிற மன வருத்தம் கூட இருக்கும், மன அழுத்தம் கூட இருந்துட்டு இருக்கும். ஆனால் சொல்ல மாட்டேன், பரவாயில்ல, இதுவும் கடந்து போகணும். இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தங்காட்டி ஒவ்வொன்றாக கடந்து போவேன். வாகனத்தில் வேகமாக ஓட்டாதீங்க, வீலிங் பண்ணாதீங்க, ஸ்கேட்டிங் பண்ணாதீங்க. இதிலெல்லாம் ரொம்ப கவனம் என்பது தேவை. இந்த சில பேர் இந்த ஏறி குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, கட்டில் விட்டு கட்டு குதிக்கிறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் பண்ணாதீங்க. இல்லைன்னா நீங்கள் தான் பணம் கட்டுவேல் ஆஸ்பத்திரிக்கோ, இல்லைன்னா அது உடஞ்சாலோ செலவுக்கோ. மற்றவங்க வீட்டுக்கு இன்றைக்கி எங்கேயாவது கெஸ்ட்டாக குழந்தைகளை கூட்டிகிட்டு போகாதீங்க. அவங்க உடைச்சாங்கன்னா நீங்கள் தான் கண்ணாடி பொருளுக்கு காசு கட்ட வேண்டியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. விருச்சிகராசி என்பவர்கள் கவனம் தேவை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, தடங்களையும் போக்குவர். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல நல்லா சாதகமாக இருந்துட்டு இருக்கு. நினைச்ச காரியம் நடக்கும், பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் வேலை வாய்ப்பு நல்லபடியாக கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்கள் ஒபிசிட்டி சம்மந்தமான பிரச்சனையில் மாட்டின்னு இருக்கிறவா கவனமாக இருக்கணும். கால் சம்பந்தமான உபாதை, கழுத்து சம்பந்தமான உபாதை இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. தனுசு ராசி அன்பர்களுக்கு வேலையே கிடைக்காது சார் அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். தைரியமாக இருங்க. வேலை ஆட்கள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் தெய்வ வழிபாடு துணை நிற்கக்கூடியதாக இருக்கு. திருமண காரியம் வெற்றி பெறும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் மற்றவர்கள் மூலமாக சாதித்துக் கொள்வீர்கள். வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
மகர ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் தான் உங்களுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பலத்தை கொண்டு செயல்படுத்துவீங்க. எண்ணத்தை கொண்டு எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்குண்டான நாளாக இருந்து கொண்டிருக்கும். மைண்டை மட்டும் கரெக்டாக வச்சுட்டோம் சார், மீதி எல்லாமே சக்ஸஸாக முடியும் சார். ஏதோ கடவுள் இருக்கா சார், எனக்கு தெரியுது, இன்ட்யூஷன் ஹெல்ப்ஸ் மீ. நான் போகிறதுக்கு முன்னாடியே அந்த காரியத்தை நடத்தி கொடுத்துறது. அதே மாதிரி அந்த இடத்துக்கு போன உடனே எனக்கு புரிய வைக்கிது, தெரிய வைக்கிது, தப்பு, இது வேண்டாம், இது சரி, இது தவறு, எல்லாம் மிராக்கிள் த மிராக்கிள். சில பேருக்கு என்னைக்கா ஒரு நாள் மிராக்கிள் நடக்கும், எனக்கு டெய்லி மிராக்கிள் நடக்கிறதே, அப்போ இறைவன் கூட இருக்காருன்னு தானே அர்த்தம், ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் அனுபவபூர்வமாக பார்ப்பீங்க. வேலை வாய்ப்பு கூடியவரை இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல ஒரு நட்பு வெற்றியை தரும். ஃபோனில் பேசக்கூடிய காரியம் ரகசியமாக வைத்துக் கொள்வீர்கள். அதே சமயத்தில் ஒருத்தருக்கு தெரியறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த காரியத்தை இறைவன் தெரியப்படுத்துவார். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா நவக்கிரக வழிபாடு, ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு மாற்றம்தான். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் பண்ணுவீங்க, அதனால பண வரவு வரும். அதே மாதிரி மீடியேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, லேண்டு, சில மிஷினரிஸ், எந்த மீடியேட்டர்ஸ் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக பண வரவுகள் கூடி வரும். ரியல் எஸ்டேட்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இன்றைய தினத்தில். அதே சமயத்தில் நினச்சது நடக்கும். சொந்த பந்தங்களிடையே ஒற்றுமைகள் கூடி வரும். யாராவது ஹெல்ப் கேட்டால் உடனே பண்ணுவேன். குழந்தைகள் மூலமான பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரும், அதெல்லாம் சால்வ் ஆகிடும். நீங்கள் பேசி உட்காந்து தீர்த்து முடிச்சிடுவேன். பூர்வீக சொத்து லாபத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். கொஞ்சம் விரயங்கள் பின்னாட்கள் லாபமாக கிடைக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள், வீட்டில் இன்டீரியர், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்றைய தினம் கும்பராசி நேயர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு நல்லது. இந்த தினத்துல ஒரு முடிவு எடுத்துட்டு அதை மாத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால பொறுக்க அப்படின்னு பொறுக்கவே முடியாது. இன்றைய தினத்துல எல்லா விஷயங்களும் ஏன் இப்படி சாதாரணமாக எடுத்துங்க, எவ்வளோ பெரிய விஷயத்தை என்னை கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, நான் சொன்னதை மாத்திரம் உனக்கு அவ்வளோ ஈஸியா அப்படிங்கிற மாதிரி இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். பெருமை சேர்க்கக்கூடிய தினம். இன்னைக்கு நிறைய முன்னேற்றங்கள் உண்டு, நிறைய பிரயாணங்கள் இருக்கும், மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு சந்திப்பு மன ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். பணவரவுகள் கூடி வரும். நினைச்சது நடக்கும். உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் பண்ணுவீங்க. அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியும் அந்த காரியத்தை சமாளித்து ஜெயித்து வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடும், மாரியம்மன் வழிபாடும், கருமாரியம்மன் வழிபாடும், வெற்றி வழிபாடு. ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். ஒருத்தரை சந்திச்சேன், அவர் வந்து என்கிட்ட சொன்னது, சார் நீங்கள் ஆன்மீக தகவலில் எனக்காக ஒரு விஷயம் சொல்லுவேலான்னு கேட்டார். என்ன அப்படின்னு கேட்டேன். நான் ராகு தசையில் பெருசாக வந்து கஷ்டப்பட்டேன் சார். அதாவது திக்கற்றோருக்கு தெய்வம் துணைன்னு வாங்களே, என் வாழ்க்கையில் அது நடந்தது சார். நான் இப்படி திரும்பி அப்படி திரும்பி அவ்வளோ பாடாப்படுத்தி எடுத்தது சார் எனக்கு. அப்போது நான் ஒரு வழிபாடு பண்ணேன் சார், அது நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க சார், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த வழிபாடை எப்போவுமே நான் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி அது சக்ஸஸ் ஆகி தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன், நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், அவர் சொன்னது அப்படியே உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வழிபாட்டு முறைகள் அவர் வந்து கடைபிடித்தார். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை மாலைன்னு ரெண்டு விஷயத்தை வந்து கடைபிடித்தார். காலையில் எப்பவுமே அவர் வந்து துளசி மாடம் வந்து வச்சுட்டு ஒரு விளக்கேற்றுவாராம். அந்த விளக்கேற்றி முடிஞ்சோன்னா துளசி மாடத்துக்கிட்ட உட்காந்து அப்படியே கண்ணை மூடி ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே தியானம் பண்ணுவாராம். தனக்கு என்னென்ன தெய்வங்கள் தோன்றதோ அந்த தெய்வத்தினுடைய பிக்சர்ஸ் ஃபுல்லாக அப்படி கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடுவாராம். முருகா முருகா எல்லா தெய்வத்தையும் பிள்ளையாரில் ஆரம்பித்து கடைசியில் சுதர்சனம் முடிஞ்சு நவக்கிரகம் வரைக்கும் எல்லா தெய்வத்தையும் வேண்டிட்டு அப்படியே எந்திரிச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த துளசி அப்படியே வேண்டின்னு நமஸ்காரம் பண்ணிடுவாராம். சாயந்தரம் என்ன பண்ணுறார், அவர் வீட்டில் வந்து இந்த கன்றும் பசுமாடும் இருக்குது பார்த்தீங்களா, கன்று பசுமாடு, அந்த பசுமாடு இருக்கிற மாதிரி இருக்கிறத அதை அப்படியே கையில் வச்சுட்டு அப்படியே ஒரு தியானம் பண்ணுவாராம். மனசில் இருக்கிற எல்லா தெய்வங்களும், அதை உதாரணத்துக்கு பிள்ளையார்லேருந்து ஆரம்பித்து ஆஞ்சநேயர் வரைக்கும் நவகிரகம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுடைய அந்த படங்களையும் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடுவார். கண்ணு முன்னாடி கொண்டு வந்து அப்படியே ஒரு 15 நிமிஷம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சுவாமிகிட்ட வேண்டிப்பாராம். மனசு வந்து ரொம்ப இதாக இருக்கும்பொழுது வேண்டிப்பாராம், எனக்கு வந்து இந்த வாட்டி இந்த காரியம் ஆஃபீஸில் சக்ஸஸ் ஆகணும், என் கஷ்டங்கள்லாம் போகணும், இந்த 15 நிமிஷம் கொடுத்து மனம் லேசாக இருக்கும் இல்லையா, அப்போது போகணும்னு சொல்லிட்டு துளசிக்கிட்டையும் இந்த பசுமாடு கன்றோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுக்கிட்டையும் உட்காந்து இதை வந்து மனசில் வேண்டிப்பாராம். இது வந்து என் லைஃப்பில் வந்து சார் நான் என்னென்ன நினச்சேனோ அத்தனையும் நடந்தது சார். என் லைஃபே அப்படியே மாறிடுச்சு. வேலை இல்லாமல் இருந்தால் வேலை கிடச்சிது சார். நான் வந்து ஒரு போஸ்டிங்க்கு என்னை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்து எனக்கு இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன், அது நடந்தது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்களில் என்னை ரொம்ப அவமானப்படுத்தின்னு இருந்தா, இன்றைக்கி அத்தனை பேருக்கு முன்னாடி நான் பெருமையாக நிற்கிறேன் சார். நம்பர் 3. நம்பர் 4 பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பணம் வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் இல்லாமல் இருந்தது சார், தங்காமல் இருந்தது. உண்மையாகவே பணம் வந்து இதாச்சு. இதோட ஒரு பெரிய விஷயம் சொல்கிறேன் சார், நான் சாப்பிடாத மாத்திரை இல்லை சார், எல்லா மாத்திரையும் சாப்பிட்ருப்பேன். அந்தளவுக்கு மாத்திரை மருந்து மாத்திரை மருந்து மாத்திரை மருந்து. ஏன்னா உடம்பு அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது சார். இப்போ அப்படி இல்லை, என் மனசு ரொம்ப கிளியராக இருக்குது. காலையில் யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ரொம்பவுமே பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொன்னார். இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் இதை கடைபிடித்து பாருங்கள், நல்லா அவர் சொன்ன விஷயத்தை சரியாக இருந்ததுன்னா மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.